விதியை வெல்லும் நட்சத்திர வகுப்பு வரும் செப்டம்பர் 11 முதல் 17 வரை டாக்டர் சிவகுரு ரூபன் ஜி sathyaseelan குருஜி அவர்களால காலை 5 மணி முதல் 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. இந்த 7 நாட்கள் என்ன மாதிரி நட்சத்திர சூட்சுமம் சொல்லி தர போறாரு அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
முதல் நாள் வகுப்புல 9 கிரகங்கள், 12 ராசிகள், அது மட்டும் இல்லாம 27 நட்சத்திரங்கள், இது பற்றியான பொதுவான விளக்கங்கள், அது நம்ம வாழ்வியல் முறையில அதை எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம்.
இரண்டாம் நாள் வகுப்புல 27 நட்சத்திரத்தின் வகைகள், அதை 9 கிரகங்களின் அடிப்படையில பிரித்து கூறும் முறைகள்.
இந்த நாள் 3ல நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில கிரகங்களை வலுப்படுத்துவது. இப்ப நம்ம குறிப்பா நம்மளுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் தோஷமாயிருக்கு அல்லது கிரகங்கள் வக்ரமாயிருக்கு, இல்ல அந்த கிரகங்கள் பலகீனமாக இருக்கு அப்படின்னா நட்சத்திரத்தின் அடிப்படையில அந்த கிரகங்களை வலுப்படுத்தக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நாள் 3 வகுப்புல நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம்.
நான்காம் நாள் வகுப்புல நாம் பிறந்த ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில எது பணவரவை கொடுக்கும் நட்சத்திரம், எது தொழில் அபிவிருத்திக்கான நட்சத்திரம், தெய்வ அனுகூலத்தை அதிகரிக்கும் நட்சத்திரம், பரிகாரத்தை வெற்றி தரும் நட்சத்திரம், அது மட்டும் இல்ல கடன் தீர்க்கும் நட்சத்திரம், நம் முன்ஜென்ம பாவங்களை வினை தீர்க்கும் நட்சத்திரம் சார்ந்த விளக்கங்கள்.
நாள் 5ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் பொதுவாக இருக்கிறது. நம் நிறைய செயல்கள் இருக்கிறது. இப்ப வீடு வாங்குறது, மனை வாங்குறது, தொழில் ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரியான செயல்களை 27 நட்சத்திரங்கள்ல செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது அப்படிங்கிறத நாள் 5ல பார்க்க போகிறோம்.
ஆறாவது நாள் வகுப்புல 27 நட்சத்திரக்காரர்களுக்கான நமக்கு உதவும் நட்சத்திரங்கள், உதவாத நட்சத்திரங்களுக்கான சூட்சமம்.
நாள் 7 நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல தோஷங்கள், அதே மாதிரி அது மட்டும் இல்லாம முன்வினை பயன்கள், இது எல்லாமே நீக்கக்கூடிய நட்சத்திர குறியீடு என்ன, அந்த நட்சத்திரத்தை குறியீடை எப்படி பயன்படுத்தினா அந்த தோஷம் சீக்கிரம் விலகும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு சிறந்த விளக்கமாக நாள் 7 எடுக்கப்படும்.
இந்த வகுப்பில் இணைவதன் மூலமாக குடும்பத்தில் உள்ள அனைவரின் ஜாதகத்தில் இருக்கும் கிரக தோஷங்களை நீக்கும் வழிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம்.
கல்வி, வேலை, சுயதொழில், அது மட்டும் இல்லாம நோய் தீர்க்கும் நட்சத்திர குறியீடு, கடன் தீர்க்கும் நட்சத்திர குறியீடு, முன்வினை பயன் நீக்கக்கூடிய குறியீடு, இது போன்ற முழு விளக்கமான ஒரு வகுப்பாக இந்த நட்சத்திர சூட்சம வகுப்பு இருக்கும். ஸோ இந்த வகுப்பு அப்படிங்கிறது நிறைய நட்சத்திர சூட்சமங்களை நமக்கு கையாளக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நட்சத்திரம் அப்படிங்கிறது விதியை வெல்லக்கூடிய ஒரு அருமையான பிரம்மாஸ்திரம். ஸோ இந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தக்கூடிய முறையை இந்த நட்சத்திர வகுப்பை யாருமே தவறவிட வேண்டாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வகுப்பினுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கோங்க. நன்றி.